ஒரு கிளாஸ் தண்ணி பறித்து, நாங்களே பறித்து காய வச்ச ஆவாரம்பூ கொஞ்சோல போட்டு, இதை போட்டு வச்சு, என்ன கொஞ்சோல பட்டை, கறி மசாலா பட்டை கொஞ்சம், அவ்வளோதான். இது நல்லா கொதிக்க வச்சு வேணா கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். குடித்து அடிக்கட்டி குடிக்க வேண்டியதுதான். நல்ல சுகருக்கு நல்லது. இஞ்சி போடல, அவ்வளோதான். பட்டை ஓகே. இது குடிக்க கொ- மாதிரி கொதிக்க வைக்கிறேன் பாருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி, ரைட், ஓகே, பாய். ஆ, நல்லா வெந்துருச்சு. இப்போ வடிகட்ட போகிறேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு கிளாஸு ஒரு டீஸ்பூன் தேன் கலந்துக்கிறேன் இனிப்புக்காக. ஒரு ஸ்பூன் தேன் வடிகட்டி
நல்லா கலக்கிக்கோங்க.
ஓகே.
அவ்வளோதான்.
ம். நல்லா கலக்கி டீக்கு பதில் இதை குடிங்க காலையில், ரொம்ப நல்லது. எந்த வியாதியும் வராது, உடம்புக்கு நல்லா இருக்கும்.
பாய்.
Thank you.